நண்பர்களே வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டம் எவ்வளவு முக்கியமான சட்டம். ஊழல்களை ஒழிக்க, வெளிப்படைத்தன்மையை நிலைநாட்ட, பொறுப்புடைமை, அரசாங்கத்தில் பொறுப்புடைமை கொண்டு வர எவ்வளவு முக்கியமான சட்டம் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த சட்டத்தில் சமீபத்தில் மத்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தமானது அது வெளிப்படைத்தன்மையை காலி செய்யக்கூடிய வேலை. அதனால ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் நான் கேட்கக்கூடியது ஒரு நிமிடம், உங்களுடைய ஒரு நிமிடம், உங்களுடைய ஒரு நிமிடத்தின் மூலமாக இந்த சட்ட திருத்தத்தை கைவிடுங்க அப்படின்னு நாம மத்திய அரசாங்கத்துக்கு இமெயில் செய்ய முடியும். இது கடந்த வீடியோலயே நான் பேசும்போது இதை எளிமையான முறையில செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. எளிமையான முறையில கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க இதோட கொடுத்திருக்கக்கூடிய இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்ன நாம மத்திய அரசாங்கத்திட்ட கேட்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை எழுதியிருக்கிறோம். நீங்க சென்ட் இமெயில் now அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா அது நேரடியாக நீங்க மொபைல் போன்லேருந்து பண்ணீங்கன்னா நேரடியாக உங்களுடைய மெயில் பாக்ஸ்லேயே அது ஓப்பன் ஆகும். அதுல போய் அதில் நீங்க ஏதாவது மாற்றி அனுப்பணும், உங்களுடைய கருத்துக்களை சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை மாற்றியும் அமைத்துக் கொள்ளலாம். நீங்கள் அந்த Ministry of Electronics and IT க்கும் அதோடைய மினிஸ்டருக்கும் அதோடைய செக்ரட்டரிக்கும் தெரியப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. RTIயில் நீங்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தை கைவிடுங்கள் அப்படிங்கிறது. அது என்ன சட்ட திருத்தம்? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஒரு டீச்சர் ஒரு அரசாங்க வேலைக்கு வராங்க. அவங்க திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வரல. திங்கக்கிழமை அவங்க ஏன் ஸ்கூலுக்கு வரல, அவங்க ஸ்கூலுக்கு வராததுனால பசங்களோட படிப்பு பாதிக்கப்படுது அப்படின்னு தெரிந்து கொள்வது நம்முடைய உரிமை. ஏன்னா நம்மளுடைய வரிப்பணத்தில் அரசாங்க டீச்சர் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் எங்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது அவங்களுடைய பிரைவசி சம்பந்தப்பட்ட விஷயம். திங்கக்கிழமை நம்மளுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் வேலைக்கு வருகிறார்களா இல்லையா என்று தெரிந்து கொள்வது நம்மளுடைய உரிமை. இதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டம் முன்னாடி இருந்தது. செக்ஷன் 8(1)(j) ஒரு விதிவிலக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, தனிநபர் தகவல்னா ஜென்ரலாக கொடுக்கப்படணும், இதான் சட்டம். அந்த விதிவிலக்கில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒருவேளை பொது வேலைக்கோ பொது நலனுக்கோ சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் அல்லது ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கையில ஊடுருவக்கூடிய விஷயமாக இருந்தால் தர தேவையில்லை அப்படிங்கிறது இருந்தது. நல்ல பேலன்ஸ், ரைட் டு பிரைவசிக்கும் ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும். ஆனால் மத்திய அரசாங்கம் இந்த விதிவிலக்கை எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லை அப்படின்னு மாற்றியதன் மூலமாக அனைத்து தனிநபர் தகவல்களும் திங்கட்கிழமையும் அந்த டீச்சர் ஏன் வரல ஸ்கூலுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு கான்ட்ராக்ட், எந்த கான்ட்ராக்டர் ரோடு போடுறாருன்னு கேட்டால் தனிநபர் தகவல் நாளைக்கு சொல்லி மறுப்பாங்க. யார் வந்து பெனிஃபிஷியரி, ஒரு திட்டத்தில் யாரெல்லாம் பெனிஃபிஷியரின்னு கேட்டால் தனிநபர் தகவல்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உண்மையிலேயே வீடு கட்ட திட்டத்தில் வீடு போயிருக்கிறா அப்படிங்கிறது தெரிந்து கொள்வது நம்ம ஒவ்வொருவருடைய உரிமை.
அப்போ இது போன்ற விஷயங்களை நாம் நிலைநாட்டுறது. இது போன்ற இன்னைக்கு இந்த RTI-னால தான் இந்த தனிநபர் தகவல்கள், பொதுநலனில் இருக்கக்கூடிய பொது வேலைக்கு சம்பந்தமான தனிநபர் தகவல்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் பல உரிமைகளையும் பல சலுகைகளையும் மக்களால் பெற முடிஞ்சிருக்கு. பல ஸ்கீம்ஸை வந்து மக்களால் பெற முடிஞ்சிருக்கு இந்த RTI பயன்படுத்தி. ஆனால் அதை காலி செய்யக்கூடிய வேலையாக டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக, DPDP சட்டத்தின் மூலமாக செக்ஷன் 44(3) கீழே அவங்க RTI சட்டத்தை திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சட்ட திருத்தம் தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லை என்ற சட்ட திருத்தம் நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யும். அது மட்டும் இல்லை, செக்ஷன் 8(1)லேருந்து செக்ஷன் 8(1) கீழே இருக்கக்கூடிய செக்ஷன் 8(1)(a)லேருந்து J வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்திற்கும் சேர்த்து ஒரு நிபந்தனை கடைசியில் வச்சிருந்தாங்க. ப்ரொவிஷியோன்னு சொல்லுவோம். அந்த ப்ரொவிஷியோல என்ன சொன்னாங்கன்னா, விதிவிலக்குகள்லாம் இருக்கு, ஆனால் இந்த விதிவிலக்குகள் எல்லாம் இருந்தால் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கோ ஒரு சட்டசபை உறுப்பினருக்கோ கொடுக்கப்படக்கூடிய தகவல்களாக இருப்பின் அது தனிநபருக்கு கொடுக்கப்பட முடியாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு. அதனால பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கக்கூடிய தகவலாக இருந்தால் தனிநபருக்கும் நம்மளுடைய RTI அப்ளிகன்ஸ்க்கும் நம்மளுடைய மக்களுக்கும் யார் அப்ளை பண்றாங்களோ அவங்களுக்கும் கொடுத்தாக வேண்டும் என்று இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த ப்ரொவிஷியோவை அது 8(1)(j)க்கான ப்ரொவிஷியோ மட்டும்தான் என்று சொல்லி 8(1)(j)வை டெலீட் பண்ணும்போது இதையும் தூக்கிட்டாங்க. சட்டத்தையே எப்படி தவறாக புரிந்து கொண்டு செய்திருக்கிறாங்க. இல்லைன்னா வேணும்னு கூட அவங்க செஞ்சிருக்கலாம். இந்த ப்ரொவிஷியோ தூக்கிட்டா இது 8(1)(j)வோட தான் நாளைக்கு ஆர்கியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய வெளிப்படைத்தன்மையை காலி செய்யக்கூடிய வேலை, ஊழலை வளர்க்கும், ஊழலை மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பதற்காக இது வந்து உதவும். அப்போ இந்த மாதிரி ஒன்றை நாம் எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. செக்ஷன் 8(1)(j) இந்த செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை ஆபரேஷனலைஸ் செய்யாதீங்க. DPDP சட்டம் மூலமாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தத்தை அது சட்டமாக சட்ட திருத்தத்தை பண்ணிட்டாங்க. ஆனால் அதோடைய ரூல்ஸ் போட்டு இன்னும் ஆபரேஷனலைஸ் பண்ணணும் இல்லையா? அந்த ஆபரேஷனலைஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜை என்னைக்கு வேணா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை செய்யாதீங்க தயவு செய்து. இந்த ஒரு செக்ஷன் 44(3) DPDP சட்டத்தின் கீழே செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை மட்டும் ஆபரேஷனலைஸ் செய்யாதீர்கள். இரண்டாவது, இந்த சட்ட திருத்தத்தை உடனடியாக கைவிடுங்கள், திரும்ப பெறுங்கள் அப்படிங்கிறதும் கேட்கிறோம். இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நம்ம இந்த இமெயில் மூலமாக கேட்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய ஒரு நிமிடம் மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் இதை ஆபரேஷனலைஸ் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா இது நம்மளுடைய 20 வருடம், நம் வெளிப்படைத்தன்மையில 20 வருடம் பின்னால நம்மளை வந்து கொண்டு போயிடுவாங்க மத்திய அரசாங்கம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வெளிப்படைத்தன்மையெல்லாம் கொண்டு வந்து ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் வெளிப்படைத்தன்மை ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஊழல்கள் குறைவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் ஒரு நாடை 20 ஆண்டுகள் பின்னாடி கொண்டு போகக்கூடிய இந்த செயலை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. நீங்கள் யாராக வேணாலும், என்ன வேணாலும், எங்கே வேணாலும் வேலை செய்யலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் உங்களுடைய நேரத்தை செலவு செய்து மத்திய அரசாங்கத்திற்கு இந்த இமெயில் அனுப்புங்க. பிரதம மந்திரி மோடி அவர்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் ஐடியில் இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் ஐடியுடைய செக்ரட்டரி, இது இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கோம், தமிழ்லையும் போட்டிருக்கிறோம். ஏன் தமிழ்லேயும் போட்டிருக்கிறோம்னா, அங்கே இருக்கிற செக்ரட்டரி வந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போன கிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் தான். ஸோ அவருக்கு தமிழும் நல்லா தெரியும். அதனால் நீங்கள் தமிழிலும் அனுப்பலாம் அந்த செக்ரட்டரிக்கு அனுப்பக்கூடிய இந்த இமெயில். அதனால் இதன் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய இந்த கேள்விகள் மூலமாவது இதை நிப்பாட்டுவோம். தொடர்ந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்போம். Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.